ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. கிறிஸ்தவ மதத்துக்காக தன்னையே அர்ப்பணிச்ச புனித francis xavier பத்தின வீடியோ தான் நாம இன்னைக்கு சேனல்ல பார்க்க போறோம். ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி ஐநூத்தி ஆறாவது வருஷம் ஏப்ரல் ஏழாம் தேதி புகழ்மிக்க சவேரியார் அரண்மனையில பிறக்கிறாரு. அவருக்கு ஒன்பது வயதாகும்போது அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அவங்க அம்மாவோட பராமரிப்பிலே வளர்ந்த அவரு அந்த அரண்மனையிலேயே படிக்கிறாரு. அப்ப இருந்தே அவருக்கு பல மொழிகள்ல புலமை இருந்தது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் கல்லூரி படிப்புக்காக பாரிஸுக்கு போறாரு. அதுக்கப்புறம் பதினோரு வருஷம் பாரிஸ்ல இருந்த புனித சவேரியார் அங்க இருக்கிற புனித பர்பே கல்லூரியில தத்துவம் அப்புறம் கலைத்துறையில முதுகலை பட்டம் வாங்குறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் விரிவுரையாளரா வேலையும் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இறை இயலையும் கற்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ புனித சவேரியாருக்கு புனித இலோயோலா இன்னாசியார் அவர் வந்து நண்பராகிறாரு. உலகையே ஆதாயமாக்கினாலும் மனிதர் தம் ஆன்மாவை இழப்பாராகில் அதனால் அவருக்கு வரும் பயன் என்ன அப்படிங்கிற இறைமகன் இயேசுவோட வார்த்தையை இன்னாசியார் சவேரியாருக்கு எடுத்துரைக்கிறாரு. அந்த வார்த்தையோட ஆழமான அர்த்தத்தை உணர்ந்த சவேரியார் இறைவனோட அதிகமா இணைய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இயேசு சபையை தொடங்குறாங்க. மறுபடியும் நான்கு நண்பர்கள் சேர்ந்து இந்த இறைப்பணியை செய்ய முடிவு செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி குருவாக திருநிலை பெற்று தன்னோட முதல் திருப்பலியை செப்டம்பர் முப்பதாவது நாள் நிறைவேற்றாரு. அதுக்கப்புறம் அவரோட மூன்று நண்பர்களும் அவரும் சேர்ந்து திருத்தந்தை மூன்றாம் பவுலை சந்திச்சு இறைப்பணி செய்யறதுக்கான தங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல போர்த்துகீசிய மன்னன் தனக்கு கீழே இருந்த நாடுகளுக்கு குருக்களை தந்து உதவணும் அப்படின்னு கேட்டதுனால சவேரியார் இந்தியா அப்புறம் போர்த்துகீசிய காலனி நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. புனித சவேரியார் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல ரோம்ல இருந்து புறப்பட்டு லிஸ்பானுக்கு போறாரு. அங்க ஒரு வருஷம் இறைப்பணியை செஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வர்ற வழியில மொசாம்பிக்ல ஒரு வருஷம் இறைப்பணியை செய்யறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு மே மாசம் ஆறாம் தேதி கோவாவுக்கு வர்றாரு. முதல் நான்கு மாதங்கள் கோவாலையும் அதுக்கப்புறம் தென்னிந்தியால குறிப்பா தமிழக கடற்கரை கிராமங்கள்ல தன்னோட இறைப்பணியை செஞ்சுட்டு வர்றாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல தென் திருவிதாங்கூர்ல இப்போ இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துல தன்னோட இறைப்பணியை தொடர்ந்தாரு. சுமார் பதினஞ்சு மாசங்கள் கிராமங்கள் தோறும் மணி அடிச்சுக்கிட்டே போய் அங்க ஆட்கள் கூடினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தின செய்திகளை சொல்லியும் நோயாளிகளை சந்தித்தும் வர்றாரு. திருவிதாங்கூர் ராஜ்யத்துல பல ஆலயங்கள் புனித சவேரியாரால நிறுவப்பட்டிருக்கு. ரொம்ப குறுகிய காலகட்டமான ஒரு வருஷத்துக்குள்ளேயே நாப்பத்தஞ்சு சின்ன கிறிஸ்தவ ஆலயங்களை அவர் நிறுவியிருக்கிறாரு.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலுல திருவிதாங்கூரை பூதல வீர கேரளவர்மன் அப்படிங்கிற ஜெயசிம்ம நாட்டு மூத்த திருவடிகள் ஆட்சி செய்யறாங்க. விஜயநகர மன்னரான விதாளர் ஒரு பெரும் படையோட வேணாட்டை முற்றுகையிடுறாரு. அவரை எதிர்த்து நிக்கிறதுக்கு வேணாட்டு அரசால இயலாமல் போக அவங்க வந்து புனித சவேரியாரோட உதவியை கேக்குறாங்க. விசயநகர படைகள் ஒழுகினசேரி வழியா வடசேரி மேட்டை நெருங்கும் போது குருசையும் ஜெபமாலையும் உயர்த்தி படித்து வடுகர் படைகளை பின்வாங்கும்படி கர்ஜிக்கிறாரு புனித சவேரியார். சவேரியாரோட இந்த திடீர் செயல் வடுக படையினரை நிலைகுலைய செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவர்களுக்கு முன்னாடி ஊதோ ஒரு பெரும் பூதம் போருக்கு தயாராக நிற்பதை அவங்க பாக்குறாங்க. நடுநடுங்கிய வடுக படைகள் எதிர்பாராத விதமா பின்வாங்கி வேணாட்டை விட்டு வெளியேறாங்க. புனித சவேரியார் வேணாட்டை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டாரு. இந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துல ஒரு சின்ன கத்தோலிக்க ஆலயம், அதாவது இன்னைக்கு இருக்கிற நாகர்கோவில் ராஜம் திருமண மண்டபத்துக்கு எதிரில் இருக்குது. மன்னர் புனிதர் சவேரியார நன்றியுணர்வோட பாராட்டுறாரு. இன்னைக்கு இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தோட கோட்டாறு புனித சவேரியார் ஆலயம் இந்த புனிதராலேயே கட்டப்பட்டிருக்குது. ஒரு தடவை கடல்ல பயணம் செய்யும் போது புனித சவேரியாரோட சிலுவை காணாம போயிடுச்சு. ஆனா கரையை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நண்டு அந்த சிலுவையை கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. புனித சவேரியார் சுமார் முப்பத்தி எட்டாயிரம் மைல்கள் கடல் அப்புறம் தரை மார்க்கமா பயணம் செஞ்சு இறைப்பணியை செஞ்சிருக்காரு. கடைசியா சாங்சுங் தீவுல நோயால பாதிக்கப்படுறாரு. இவரை சார்ல்ஸ் அல்வரேஸ் அப்படிங்கிற போர்த்துகீசியர் கவனிச்சுக்கிட்டு வராரு. இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மூணாம் தேதி அவர் இறந்து போயிடுறாரு. புனித சவேரியார் இறந்ததுக்கு அப்புறம் ஜார்ஜ் அல்வரேஸ் அவரோட உடம்ப அந்த தீவுலயே அடக்கம் செஞ்சுட்டு போயிடுறாரு. சுமார் ரெண்டரை மாசம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் பிப்ரவரி பதினேழாம் தேதி அந்த தீவு வழியா வரும்போது சவேரியாரோட உடலை அவரோட சொந்த நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு கல்லறையை திறக்கிறாங்க. அப்போ அவரோட உடல் எந்த பாதிப்புமே இல்லாம எப்படி வைக்கப்பட்டுச்சோ அதே மாதிரியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அழகான நறுமணமும் அவரோட உடம்புல இருந்து வந்தது. அதுக்கப்புறம் அவரோட உடல்ல சன் குரூஸ் அப்படிங்கிற கப்பல்ல மக்காவுக்கு கொண்டுட்டு போறாங்க. இந்த கப்பல் மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் மக்காவுக்கு வந்திருக்கு. மறுபடியும் ஒரு ஆலயத்துல வச்சு அவரோட உடலை பார்த்தப்போ அது கெட்டு போகாமல் அதே நறுமணத்தோடையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் புனித சவேரியாரோட உடலை புனித சின்னப்பர் தேவாலயத்துல இருக்கிற கல்லறை தோட்டத்துல அடக்கம் செய்யறாங்க. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தந்தை பெய்ரோ புனித சவேரியாரோட உடலை கோவாவுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அது அவர் சொன்ன மாதிரியே டிசம்பர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணுல புனித சவேரியாரோட உடல் கோவாவுக்கு வந்திருக்கு. நானூத்தி ஐம்பது வருஷங்களை தாண்டினதுக்கு அப்புறமும் அழியாமல் இருக்கிற இந்த புனிதரோட உடலை மக்கள் பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார்ல சவேரியார் தங்கியிருந்தப்போ அன்னை மரியாளுக்காக ஒரு சின்ன ஆலயத்தை கட்டினாரு. அந்த ஆலயம் இருந்த இடத்துல கிபி ஆயிரத்தி அறுநூறுல புனித சவேரியார் பேராலயமும் கட்டப்பட்டிருக்கு. சவேரியார் அன்னை மரியாளுக்கு கட்டிய ஆலயம் பேராலயத்துக்குள்ள இன்னைக்கும் இருக்குது. இந்தியாவோட கிறிஸ்தவ வளர்ச்சியில புனித சவேரியாருக்கு பெரும் பங்கு இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.